என்ன இங்க பாருங்கண்ணா, பழைய பொண்ணுகளுக்கெல்லாம் இப்போ எடுத்துருவோம். புது பொண்ணுக்கு எடுக்கிறதுக்கு வந்துகிட்டு இருக்காங்க பொண்ணு வீட்டுல இருந்து.
சரி.
அதனால பழைய பொண்ணு இதெல்லாம் கட்டி கொடுத்த பொண்ணுவன் இந்த பொண்ணுகளுக்கு இப்போ எடுத்துருவோண்ணே.
சரி. சரி. சரி.
சரி, பழைய பொண்ணு ஒண்ணா பழைய சேரி எடுக்கிறதா?
சரி, ஆ புது சேரியாவே எடுங்க.
புது சாரி தான், புது சாரி தான்.
பழைய பொண்ணுகளுக்கு பொண்ணு தான் பழச்சுனாக்கா சேரீ வந்து புதுசாக இருக்கட்டும்.
புதுசாக இருக்கணும்.
ஆமாம், எங்களோட மச்சானுக்கு வந்து கல்யாண பட்டு சேலை எடுக்கிறதுக்கு லட்சுமி பிரபா சில்க் ஹவுஸ்க்கு வந்திருக்கிறப்போ பட்டு சேரிக்கு வந்திருக்கேன். பட்டு சென்டருக்கு எடுக்கிறதுக்கு வாங்க, எல்லாம் இறங்கி போய் பார்த்துடலாம்.
இறங்கிடலாமா? வாங்க வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க.
ஆ வாங்க மேடம், எல்லாம் எல்லாம் இறங்கி வாங்க.
ஏன்னா அவங்களுக்கு மட்டும் இல்லை, மச்சானுக்கு மட்டும் இல்லை, மச்சானோட தங்கச்சிங்களும் தான்.
ஆ ஆ சரி, எல்லாருக்குமே எடுத்துருவோம் வாங்க.
அதில் தான் ஒரே புன்னகையாக வந்துக்கிட்டு இருக்கலாம்.
யார் யாருக்கு எடுக்கணுமோ எல்லாருக்கும் எடுத்துருவோம். வாங்க வாங்க
புன்னகை பொன்னகை.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? தம்பி கல்யாணத்துக்கு வந்து பட்டு சேரி எடுக்கிறதுக்கு லட்சுமி பிரபா கடைக்கு வந்திருக்கிறோம். வாங்க போய் பட்டு சென்டர்ல போய் பட்டு புடவை எல்லாம் எடுத்துடலாம்.
வாங்க, உள்ள போய் பார்ப்போமா?
வாண்ணே
ஆ வாங்க
வாங்க. எப்போதுமே நம்ம வந்து வாடிக்கை எடுக்கிற கடை தான் தம்பி, அதனால இந்த தரமாக இருக்கும் பட்டு எல்லாம்.
பார்த்துடலாம்.
வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
ஆ ஆ ரைட்டு, கிளம்புங்க.
இப்போ வாங்க, நம்ம மனசுக்கு பிடிச்சதா பார்த்து எடுப்போம்.
வாங்க வாங்க.
நம்மெல்லாம் போய் நின்றுக்கிட்டு தான் இருப்போம். எடுக்க போகிறது இவங்க மூணு பேர் தான் செலெக்ஷன் பண்ண போகிறது. அதனால அதில் கொண்டு உள்ள விட்டுருவோம்.
சரி சரி. ஏன்னா பொண்ணு வீட்டுக்காரவங்க பொண்ணுக்கு எடுக்கிறது பொண்ணு வீட்டுக்காரங்க வருவாங்க.
வந்துகிட்டு இருக்காங்க.
ஆ வரட்டும் வரட்டும்.
நம்ம இவங்களுக்கு ஃபஸ்ட் எடுப்போம்.
ஆ இவங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுப்போம். அவங்க வந்தவொடனே அந்த பொண்ணுக்கு எடுத்துக்குவோம்.
ரைட்டு.
நம்மளுக்கு என்ன கால் போட்டாச்சுங்களா?
கால் காலையில போட்டாச்சு.
ஆ
நல்லா சரியான
முதலாளி நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆ ஆ
வாங்க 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 வாங்க,
நான் உட்காருங்க உட்காருங்க.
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 என்ன இங்க பாருங்கண்ணா, பழைய பொண்ணுகளுக்கெல்லாம் இப்போ எடுத்துருவோம். புது பொண்ணுக்கு எடுக்கிறதுக்கு வந்துகிட்டு இருக்காங்க பொண்ணு வீட்டுல இருந்து.
சரி. சரி.
அதனால பழைய பொண்ணு இதெல்லாம் கட்டி கொடுத்த பொண்ணுவன் இந்த பொண்ணுகளுக்கு இப்போ எடுத்துருவோண்ணே.
சரி. சரி.
சரி, பழைய பொண்ணு ஒண்ணா பழைய சேரி எடுக்கிறதா?
சரி, ஆ புது சேரியாவே எடுங்க.
புது சாரி தான், புது சாரி தான்.
பழைய பொண்ணுகளுக்கு பொண்ணு தான் பழச்சுனாக்கா சேரீ வந்து புதுசாக இருக்கட்டும்.
புதுசாக இருக்கணும்.
ஆமாம், அது மாதிரி எடுத்துருவோம்.
பழசா இருக்கிறவங்களும் புதுசாக ஆக்கிடுவோம்.
ஆமாம்,
ஆமாம் ஆமாம்.
கூட எடுத்து போட்டோம்.
அது ரெண்டும் கொஞ்சம் மேக்கப்பா இருக்கிற மாதிரி எடுங்க.
ஆமாம். ஆ வனத்தை பூச்சிடுற மாதிரி.
இல்லை இல்லை,
இதெல்லாம் என்ன ரேட்டு?
ரேட்டை பார்க்காதீங்க.
என்ன இதெல்லாம் இரநூத்தி முந்நூறுரூவா இருக்கும். அப்புறம் என்ன சேலத்தில் இரநூறுவா, இரநூத்தி ஐம்பது ரூபா போல இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ப்ரைட்டாக எடுங்க முதலாளி.
ம்
கொஞ்சம் ப்ரைட்டாக.
கொஞ்சம் நல்லதா அள்ளிட்டு வர சொல்லுங்க, வேற கலரா.
கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் டார்க்கா தெரியுது.
இதான் எடுத்துட்டு வர சொல்கிறேன். எடுத்துட்டு வாப்பா, நிறைய எடுத்துட்டு வாங்க.
எப்போதுமே ரெகுலராக பார்த்தீங்கன்னா அண்ணன் கடையில் தான் எடுப்போம். அதே கடைக்கு தான் போய் வந்திருக்கிறோம். இப்போ வந்து முகூர்த்த விலைக்கு அண்ணன் கடை தான் எடுத்துட்டு போனோம்.
ஆமாம்,
இப்போ கல்யாணத்துக்கு அங்கே தான் ஜவுளி எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறோம்.
ரைட்டு.
கைராசியான கடை.
லட்சுமி பிரபா பட்டு சென்டர் நம்ம கடை. எடுத்துட்டு வாங்கப்பா, எடுத்துட்டு வாங்க.
ஓனர் சொல்கிறாப்புல ரெண்டு புடவை ஐநூறுரூவா தம்பி.
ஆ ஆ
ரேட்டு என்னன்னு கேட்டியல்ல, ஓனர் சொல்ற ரெண்டு ஐநூறுரூவான்னா கணக்கு பண்ணிக்க வேண்டியதுதான்.
டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்
ரெண்டு ஐநூறு.
எடுத்துட்டு வந்து போடுப்பா, இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு வந்து போடு.
ஆமாம், ரெண்டு புடவை ஐநூறுரூவா, ஒரு புடவை இரநூத்தம்பது ரூபா ரேட்டு தான் வருது.
அவங்களுக்கு நிறைய டிசைன் பார்க்கட்டும். பொண்ணுக்கும் சேர்த்து அதை எடுத்துருவாங்க. அதுலேயே வருஷ புடவைக்கெல்லாம் பொண்ணுக்கு எடுப்பாங்கல்ல, தாய் புடவைக்கு எடுப்பாங்க.
ம்
அதனால எடுத்து போடுங்க, நிறைய எடுத்து போடுங்க.
இந்த கலர் வரட்டும். எல்லாம் டிம்மா டிம்மா.
ஆமாம், இல்லை இல்லை, எடுத்துகிட்டு வந்து போட சொல்லுங்க. நிறையா டிசைன் இருக்கு, எடுத்துட்டு வந்து இன்னும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து போடுப்பா. நல்லா பிரைட்டாக சேலையாக எடுத்துட்டு வாங்க.
நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்து விடுங்க.
ஆ இருக்கு, வேற பூ உள்ளது எடுத்துட்டு வாப்பா.
வேற மாடல் எடுத்து
எல்லாமே பட்டர்ஃப்ளை தான்.
ஒரு ஆனா ஒரு ஒத்தா நீங்க இதுக்கே உண்டு.
ஏன்னா இந்த தாமரை, ரோஜா பூ நிறைய இருக்கு.
ஆ, இருக்கு.
இதெல்லாம் ஒரே மாடல்.
வாங்க வாங்க அக்கா, நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க.
அவங்க தான் இந்த ஜவுளி கடையோட ஓனரம்மா அவங்க தான்.
ஆமா.
சரி சரி.
எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க, புடவை எடுத்துட்டு வாங்க. ஸ்டோன்லாம் பழைய டிசைன்மா.
நல்ல டார்க்.
வாங்க. நல்லா
ஆ, இது நல்லா இருக்கு.
ஆ ரைட் எடுங்கக்கா.
என்ன இருந்தாலும் லேடிஸோட சைக்காலஜி அதுதான். கொஞ்ச நேரம் பார்த்தா மட்டும்தான் அது
அந்த அங்க மூணு இந்த வச்சிருக்காங்க பாருங்க, இதுதான் மூணு. ஓகே.
இங்க வாங்க ஆனந்தி.
அதே கலர்ல ஒண்ணு வேணும்.
அதை எடுமா.
அதை எடுத்துருங்க,
இங்க எடுத்துரு.
ஆனா வெள்ளை சீலை சுடிதான்.
ஐயா, இதுல வந்து ஜாக்கெட் கட் பண்ணிட்டு குஞ்சா போட்டு கொடுக்க சொல்லி வாங்கி கொடுத்தோம்.
கொஞ்சம் வந்து நாங்க போட முடியாதுமா. அதுல வந்து கேப் வராது.
காமிச்சாங்களே
கேப் வராது. அந்த அந்த புடவையை காட்டுமா. அந்த அக்கா
அந்த குஞ்சத்தை அதை வாங்கி இதுல வச்சு அதை அடிக்கணுமா?
ஏன் குஞ்சம் குஞ்சம்லாம் தேவையில்ல.
சரி சரி.
ஏதாச்சு நம்ம ஊர்ல இருக்கிறான் கொஞ்சம் அங்க கொண்டா சொல்றேன். கொண்டா இங்க வைய அதை பார்க்காம. கொஞ்சம் அங்க இருக்கிறானு அவங்கள போய் பார்த்து காஸ்ட்லியா கொண்டாங்க. அது பொண்ணுக்கு நிறைய செய்யறாங்க. காஸ்ட்லியா கொண்டு வாங்க.
இங்க காட்டுங்க, இங்க காட்டுங்க.
அங்க அங்க கேமரால காமிங்க.
ஆ, அந்த ரேஞ்சில் எடுத்து போடுங்க கலர். அதே ரேஞ்சில் எடுத்து போடுங்க, ஒரு பத்து இருபது கலர்.
பாருங்க வெத்தலை கொடியை பாருங்க. வெத்தலை எல்லாம் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. இங்கே பட்டு சென்டருக்கு வந்தோம் பட்டு செடி எடுக்கிறதுக்கு. அவங்க சொன்னாங்க வெத்தலை கொடி கிடக்கு, உங்களுக்கு வேணா எடுத்துட்டு போங்க அப்படின்னு. கொஞ்சம் வெத்தலையும் பறிச்சிருக்கிறோம். இப்போ கொஞ்சம் கொடியை எடுத்துட்டு போகிறோம் வீட்டில் நட்டு வைக்கிறதுக்கு. ம் நட்டு வச்சா பிடிக்கும்.
நம்ம வீட்டுல வச்சு விட்டுருவோம். கெழுவத்தூர் நம்ம
யார் வீட்டில் வெத்தலை பாக்கு போகிறாங்களோ அவங்க வீட்டில் கொண்டு வச்சிட்டோம்னா வாரில் பிடிச்சிக்கும்.
ஏங்க வெத்தலை பாக்கு போடாமையும் நம்ம வச்சுக்கலாங்க. சாப்பிட்டுட்டு வெறும் வெத்தலையை மட்டும் சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு சீக்கிரமா செரிமானம் ஆயிடும்.
என்ன கல்யாணத்துக்கு யாரும் தேங்காய் வேணாம் வாங்க வாங்க பறிச்சு தரணும். மரமும் இருக்கு. இந்த ஊர தேங்காய் பறிச்சு கிடக்கு.
போதுமா?
ராஜா
முத்தலா எடுக்கணும், முத்தலா எடுக்கணும்.
கல்யாணத்துக்கு தேங்காய் வேணா வாங்க பறிச்சு தரேன். இந்த மரம் இருக்கு பாருங்க, பறிச்சு கிடக்கு.
வெத்தலை என்ன சூ சூடாந்தலை என்னன்னு
சுருங்க வெத்தலை.
வெத்தலையிலே சூடா வெத்தலை எப்படி இருக்கும்?
சுருங்க வெத்தலை, சுருங்க வெத்தலை.
ஆ, இது நல்ல வெத்தலை.
என்ன தெரியாது?
நல்ல வாடை.
என்ன
கொண்டு வைப்போம்.
பாருங்க, எங்க பொண்ணு வீட்டுல இருந்து அக்காவெல்லாம் வந்துட்டாங்க. இப்ப தாலி கட்டி கூட எடுத்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் எடுத்தோம்க்கா.
அதை விட இதுதான் எனக்கு பிடிச்ச மாதிரி தெரியுது. இந்த இருக்கு அது அந்த
ஆ, அதுவும் நல்லா இருக்கு.
அதுதான் அந்த தங்கச்சி இல்லை, அந்த தங்கச்சி கலருக்கு இது எடுப்பா இருக்கும்.
அது ந- அதுவும் நல்லா இருக்கு. அதுவும் நல்லா இருக்கும். அந்த அக்கா வச்சிருக்காங்களே அந்த கலர் நல்லா இருக்கு.
சரி, அது வந்து ப்ளூ இருக்கும் இதில், வயலட் கலர் இருக்கும் இதில், அதில் இருக்காது.
ப்ளூ நல்லா இருக்கு. இது கோல்டு கலர்.
இது பிரிச்சு காமிக்க சொல்லி பாருங்களேன் நீங்களே. அவங்க பிரித்து காமிப்பாங்க பாருங்க, மேலே வச்சு இதையும் பிரித்து பார்த்துங்க. உங்களுக்கு மனசுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பார்த்து
அவங்க அவங்க பிரிப்பாங்கம்மா.
இந்த கலர் அந்த கலர் கொடுங்க, அதை பிரிச்சு காமிக்க சொல்லுவோம். ஆ, வாடாமல்லி கலர். அக்கா இந்தாருங்க, இதை பிரிச்சு காமிங்க.
அம்மா ரொம்ப கோவத்துல இருக்காங்க பேசுறாங்க.
யாரு?
ஆமா, அப்புறம் பேசவே மாட்டாங்க. ஆமா, வேலைம்மா.
அக்கா ஆள் வருவாங்க, அண்ணன் நிற்கிறாருக்கா, நீங்கள் இதை பாருங்க.
அண்ணனை விட எங்க நம்மளை தான் தெரியும்.
ஏன்னா
சேலைக்கா இது முடிச்சுக்கோங்க.
பாருங்க
பாருங்க, எல்லாரும் கல்யாண புடவை பாருங்கம்மா.
அங்க காமிங்க. இங்க காமிங்க அக்காட்ட.
பொண்ணு எப்படி இந்த அக்கா கலருக்குமா நம்ம கலருக்குமா பொண்ணு?
அப்படியே இங்க
மெரூனு, ரெட்டு, பிங்க்கு எல்லாமே கல்யாண புடவை.
உள்ள சிகப்பட்டு
இதுல ரெண்டுமே நல்லா இருக்கும்.
போடு.
ஆச்சிக்கு ஃபோன் பண்ணுங்க.
நல்லா இருக்கும். உங்க கலருக்கு இது ஓகே. நல்லா பாருங்க.
ஆமாம், நீங்கள் பாட்டு வாலி.
இதுதான்
அந்தாண்ட
இது இந்தண்டம்மா.
இதா
இதுங்களா?
இதுமா.
இந்த இந்த கலர், இந்த கலர்
பிரிச்சு விட்டு காமிங்க அதை.
அது மாடிங்க.
நல்லா இல்ல, இருமா.
ம், அது
ஆ வேணாம். ம் வேணாம்.
அதான் டிம்மா இருக்கு, டிம்மா இருக்கு.
கோல்டு இல்லாம இருக்கு.
இது ரெண்டும் ஒரே மாதிரி தானே?
கோல்டு
இல்லை,
அது ரெண்டும் ஒன்று தான்டா.
ரெண்டும் ஒரே கலர் தான்.
அது ரெண்டும் ஒன்று தான்.
டிசைனும் ஒன்று, கலர் ஒன்று.
கலர் வேற.
இல்ல இல்ல
இல்ல இல்ல.
யார் சொன்னா ஒரே கலர்?
பாருங்க, இதான் வந்து கல்யாணத்துக்கு பொண்ணுக்கு வந்து பட்டு சேரீ எடுத்திருக்கிறோம்.
வா, கல்யாணத்து புடவை எடு ஃபர்ஸ்ட்.
பொண்ணுக்கு கொழுந்தியா சீரு, தாலி கட்டி புடவை இதெல்லாமே எடுத்தாச்சு. தாய் புடவை எல்லாமே எடுத்தாச்சு. அது பில்லு போட்டுக்கிட்டு இருக்காங்க முதலாளி. இப்போ புடவை எல்லாம் செலெக்ஷன் பண்ணி வச்சாச்சு. அடுத்து பில்லு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
புடவையெல்லாம் செலெக்ஷன் பண்ண வந்து
மாப்பிள்ளைக்கு வேஷ்டி சட்டை வரையும் எடுத்தாச்சு.
கல்யாண புடவை இதை எடுத்திருக்காங்க. அடுத்தது மாப்பிள்ளை வேஷ்டி சட்டை துண்டு இந்த செட்டு. இது பரிச புடவை எடுத்திருக்காங்க. தாய் புடவை இது எடுத்திருக்காங்க. இதா இதா தாய் புடவை இது எடுத்திருக்காங்க.
அதான் தாய் புடவை. இது இது
இது
குழந்தை புடவை.
குழந்தையா புடவை.
இது குழந்தை புடவை எடுத்திருக்காங்க.
இது செட் சாரி, Set sorry.
இது நாத்தனாருக்கா? ஆ, நாத்தனாருக்கு புடவைங்க. நாலு புடவை எடுத்திருக்காங்க. செட்டா செட்டாக எடுத்திருக்காங்க.
முதலாளி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு பில்லு போட்டிருக்காரு. இப்போ ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்காப்புல.
ஆமாம், ரவுண்டா ரவுண்டா போட்டிருக்கு.
உங்களுக்கும் தேவைன்னா இங்கே வந்து எடுங்க.
டிராயில விட்டு டிராயில் விட்டு
ரொம்ப விலை கம்மியாக தான் போட்டிருக்காரு ஓனர். தாலி கட்டி புடவை எவ்வளவு?
தாலி கட்டி புடவை இருபதாயிரம் ரூபா.
சரி
வேஷ்டி சட்டை துண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
சரி.
தாய் புடவை ரெண்டாயிரத்தி ஐநூறு, குழந்தையா புடவை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
சரி சரி.
கல்யாண சேரி எவ்வளவு கொடுத்துருக்கீங்க? பட்டு
இருபதாயிரம் இருபதாயிரம் தான்.
இந்த உங்களுக்கெல்லாம் சேம் புடவை நாலு பேருக்கும் ஒரு புடவை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
மாடி வீடு கட்டுங்க, குடி போகிறதுக்கும் நாங்களே புடவை தரணும். நல்லா இருக்கும் தாத்தா பாட்டியா.
மூணு பேருமே கட்டிட்டு உக்காந்து இனிமேலுமே மேலே தான் கட்டணும்.
மறுபடியும் பணம் சேர்த்து இந்தாங்க.
மேலே ஒன்று கட்டியாச்சு.
எவ்வளோ கொடுத்துருக்காரு மறுபடியும்?
வெயில் பார்த்து
கூட ஆயிரம் ரூபா கூட கொடுத்துருக்கேன்.
சேர்த்து கேட்டேன் ஆயிரம் ரூபாய்.
சேர்த்து ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கேன்.
கஸ்டமர் நிறைய பேர் வருவாங்கண்ணா.
வீடியோ போட்டு நான் ஏகப்பட்ட பேர் அழைக்கிறேன். எல்லாருக்கும் புடவையோட கார்டு கொடுக்குறேன்.
வரணும்.
ஆமாம்.
அக்கா.
கார்டு வாங்கிட்டீங்களா?
கார்டு பையில வச்சுட்டாங்க.
கார்டெல்லாம் வச்சாச்சு. பையில பையிலையும் போட்டு கொடுக்கறதுக்கு தான் வாங்கி வச்சேன் நிறைய.
எல்லாத்துலேயும் பையில ஒவ்வொரு பையிலையும் கார்டு ஒன்று ஒன்றுலையும் வச்சிருக்கீங்களா?
ரெண்டு ரெண்டு போடுங்க உள்ள.
ரெண்டு போடுங்களேன்.
கட்டி சத்துரு பசு பையிட்டு
இன்னும் கொஞ்சம் போடுங்களேன், எல்லாருக்கும் கொடுத்து விளம்பரம்.
கார்டை உள்ள போடுங்க, அது உள்ள போடுங்க.
கல்யாணம்
நல்லா இருங்க.
மோகமா
பட்டு சேலையெல்லாம் எடுத்தாச்சு.
வாங்க.
கல்யாணம் ஆம்பளை பிள்ளை வந்து சம்மந்தி படம்
லட்சுமி பிரபா கடைக்கு வாங்க. நிறைய பட்டுகள்லாம் நிறைய இருக்கு. ரொம்ப தரமான பட்டெல்லாம் இருக்கு. ரேட்டும் கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வீடியோ பார்க்குற நீங்க எல்லாருமே வந்து பக்கத்துல உங்களுக்கு மன்னார்குடி பக்கமா இருந்தா கண்டிப்பா அந்த கடைக்கு வாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு புடவையெல்லாம்.
அண்ணா நம்ம கடை எங்கே இருக்குன்னு சொல்லிருங்கண்ணா.
நம்ம கடை வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து கிழக்க வந்தீங்கன்னா சேனிய தெருன்னு சொன்னால் தெரியும். லட்சுமி பிரபா பட்டு சென்டர்.
அப்புறம் இன்னொரு கடைக்கா பிரான்ச்சு?
ஆனந்தம் பட்டு சென்டர்.
ஆனந்தம் பட்டு சென்டர்.
சாமி பட்டு
இது வரைக்கும் பாத்தீங்கன்னா
அக்காவா
தம்பி
சாமி பட்டு.
நம்ம கல்யாணத்துக்கு பாத்தீங்கன்னா எங்க கல்யாணத்துக்கு, எங்க கொழுந்தன கல்யாணத்துக்கு, எங்க சின்ன கொழுந்த கல்யாணத்துக்கு, எங்க நாத்தன கல்யாணத்துக்கு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா அண்ணன் கடையில தான் எடுத்துருக்கோம்.
இரா, இரா, இரா.
அதே மாதிரி அப்பா வீட்டுல குடும்பத்திலையும் பாத்தீங்கன்னா அண்ணன் கடைக்கு தான் எடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப தரமாவும் ரேட்டு கம்மியாவும் கொடுக்குறாங்க. கண்டிப்பா வந்து வாங்கிட்டு போங்க.
பார்த்துங்க.
ஆனந்த பட்டு சென்டர் ஓனர் தினேஷ்.
தம்பி நம்ம கடை எங்கப்பா இருக்கு?
நம்ம கடை ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து கிழக்க வந்தீங்கன்னா சேனிய தெருன்னு சொல்லுவாங்க. ஆனந்தம் சில்க்ஸ் நம்ம கடை பேர்.
அதாவது அப்பா கடைக்கு பக்கத்துலேயே இருக்கு.
பக்கத்துலயே, ஆமா.
லட்சுமி பிரபா கடைக்கு பக்கத்துலேயே.
லட்சுமி பிரபா கடை.
ஆனந்தம் பட்டு சென்டர் இருக்கு.
அப்படித்தானே?
ஆமாண்ணே.
ஓகே தம்பி, பார்க்குறவங்க கண்டிப்பாக வருவாங்க.
கல்யாண படம் எடுக்கணும்னா அவசியமா கண்டிப்பா லட்சுமி பிரபா பட்டு சென்டருக்கு, லட்சுமி பிரபா பட்டு சென்டருக்கு வாங்க.
மன்னார்குடி.
கம்மி பண்ணி தரோம். அழகாகவும் இருக்கும், டிசைனாகவும் இருக்கும். வந்து பாருங்க. ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் நம்ம கடையில் நியாயமான விலை இல்லைன்னா மறுபடி பார்த்துக்கலாம். நீங்கள் யார் வந்தாலும் அழைச்சிட்டு வாங்க கண்டிப்பா.
ஓகே தம்பி, ட்ரெஸ் எடுத்தாச்சு இல்லை?
ஆ, எடுத்தாச்சு.
ஓனர் தான் இருக்காரு.
ஆ
ஆனந்தம் பட்டு சென்டர் ஓனர் அந்த இருக்காங்க.
ரைட்டு.
வாழ்க்கை வளமுடன். யார் வந்தாலும்
உங்க பெரிய ஓனர், உங்க சின்ன ஓனர்.
ஆமா.
நீங்க ரெண்டுக்கும் சேர்த்து நீங்க தான் பெரிய ஓனர்.
எல்லாத்துக்கும் கேசியர் அவங்க தான். அந்த அம்மா தான். சந்தோஷமா எடுத்தாச்சு. வந்து லட்சுமி பிரபால வந்து பட்டு சேலையெல்லாம் எடுத்தாச்சு கல்யாணத்துக்கு உள்ளதுக்கு. எல்லாரும் சந்தோஷமா எடுத்துட்டு அப்ப கிளம்புறோம்.
கண்டிப்பா ஆனந்தம் பட்டு சென்டருக்கு வாங்க, ஆனந்தமா இருங்க. அந்த இருக்கார் ஓனர் ஆனந்தம் பட்டு.
ரைட்டு. அதோட லட்சுமி பிரபாவுக்கும் வந்துருங்க.
அழகா டிசைன்லாம் நிறையா இருக்கும். நீங்க வந்தா நியாயமான விலையா இருக்கும். வாங்க பாருங்க.
சாமி பட்டு வாங்கி
அழைச்சிட்டு வரணும் கண்டிப்பா.
கண்டிப்பா நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கண்டிப்பா வந்து லட்சுமி பிரபா ஆனந்த பட்டு சரி கண்டிப்பா வந்து வாங்க.
கண்டிப்பா அழைச்சிட்டு
ரொம்ப தரமாவும் ரேட்டு கம்மியாவும் ரொம்ப அன்பா வந்து எல்லாரும் கூடயும் நல்லா பழகி நம்மளுக்கு எத்தனை கலர் வேணுமோ அத்தனை கலரும் பாத்தீங்கன்னா சலிக்காம எடுத்து கொண்டு போட்டு வாங்க.
சேலை இருபது சேலை கட்டாலும் கண்டிப்பா நாங்க தரோம்.
கண்டிப்பா வந்து வாங்கிட்டு போங்க.
கண்டிப்பா வருவாங்க. ஓகே, பாய்ங்கக்கா.
பாய்.
பாய் பாய்.
இந்த ரோஸ்
அம்மா கவர் போட்டு வையம்மா.
இது கவர் போடுங்க.
அது நல்லா இருக்காது.
இது கலந்து எடுங்க, நல்லா இருக்கும்.
ம்.
வைங்க வைங்க.